Episode two. டேய் ராசா கண்ணு, எப்படியாச்சும் இவளை தூக்கிட்டு போய் நம்ம மலை வழியா போற பைபாஸ் ரோட்ல போய் நில்லு. யாராச்சும் புண்ணியமா வந்தா அவ வண்டியில ஏறி டவுனுக்கு போடா என்று வைத்தியர் சொன்னார். யாராச்சும் வண்டியை நிறுத்துங்களேன் ஐயா, வண்டியை நிறுத்துங்க என்று நடு ரோட்டில் கத்திக் கொண்டிருந்தான் ராசா கண்ணு. எந்த காரும் நிற்கவில்லை. ஒரு கார் மட்டும் இவன் அருகே வந்து நின்றது. காரில் இருந்தவாறே ஒருவன், தம்பி, இங்க உச்சிமலை கிராமத்துக்கு எப்படி போகணும் என்று வழி கேட்டார். ஐயா, நானும் உச்சிமலைக்காரன்தான், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இந்த பொண்ணு உயிரை காப்பாத்தணும், எப்படியாச்சும் எங்களை டவுனுக்கு கூட்டு போங்க ஐயா. ஐயோ, என் பொண்ணு, என் பொண்ணுக்கு என்னாச்சு என்று அலறிக்கொண்டு காரை விட்டு கீழே இறங்கினார் ஹரிதிகாவின் தந்தை. இது உங்க பொண்ணா? சரி, முதல்ல கார்ல ஏறுங்க, என்ன நடந்ததுன்னு போற வழியில சொல்றேன். பொழுது விடிந்தது. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. Now she is all right. பள்ளத்தில் விழுந்ததுனால நிறைய காயமாயிருக்கு. இன்னும் ஒரு டென் டேஸில் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிருவாங்க. Don't worry என்று மருத்துவர் ஹரிதிகாவின் தந்தைக்கு ஆறுதல் சொன்னார். தம்பி, கடவுள் மாதிரி என் பொண்ணை காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அட பரவாயில்லங்க, மனுஷனுக்கு மனுஷன் இது கூட செய்யலைன்னா எப்படி? சரிங்க, உங்க பொண்ணை பத்திரமா பார்த்துக்குங்க, நேரமாச்சு, நான் என்னோட கிராமத்துக்கு கிளம்புறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமே ஃப்ரெண்டோட சேர்ந்து ஊரை சுத்துறேன்னு கிளம்பு, அப்புறம் இருக்கு உனக்கு என்று ஹரிதிகாவின் அம்மா ஹரிதிகாவை அதட்டினார். மாம், இப்ப வாச்சு சொல்லுங்க, எனக்கு எப்படி அடிபட்டுச்சு? எப்படி அடிபட்டுதா? அது எங்களுக்கும் தெரியல. மலையிலிருந்து கீழே விழுந்து கிடந்தேன்னு சொன்னாங்க. எப்படி விழுந்த, என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு சுத்தமா தெரியல என்று ஹரிதிகாவின் அம்மா சலித்து கொண்டாள். Thank God, நல்ல வேளை என் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை காப்பாத்திருப்பாங்க இல்லையா மம்மி? ஹரிதிகாவின் தந்தைக்கு எரிச்சல் வந்தது. மண்ணாங்கட்டி, ஃப்ரெண்ட்ஸாம் ஃப்ரெண்ட்ஸு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு அவ என் கூட வரவே இல்லை, எங்களுக்கும் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியா டேட் சொன்னாங்க? ஆமா, உண்மையான ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க தான் ஒன்ன மாதிரி ஸ்டேட்டஸை பார்த்து பழகிறவங்களாச்சே, அப்புறம் அப்படிதான் பேசுவாங்க. உச்சிமலை வில்லேஜில் யாரோ ராசா கண்ணுன்னு சொல்லி ஒரு மாடு மேய்க்கிற பையன்தான் உன்னை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான். அவன் மட்டும் இல்லைன்னா நீ இந்நேரம் உயிரோட இப்படி பேசிட்டு இருக்க முடியாது. இனிமேலாவது ஸ்டேட்டஸ் பார்த்து பழகிறத நிறுத்திடு, திருந்தி வாழப்பாரு என்று நடந்ததையெல்லாம் அரித்திகாவின் தந்தை அவளிடம் எடுத்து சொன்னார். ராசா கண்ணுவா? அவன் தான் அன்னைக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணது, அவனா என்ன காப்பாத்தினா? ச்சே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ மோசமா இருந்திருக்காங்க, ஆனா யாருன்னே தெரியாத ஒருத்தவன் என்னை காப்பாத்தி இருக்கான் என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டாள் ஹர்திகா.
ஒரு வாரம் கழித்து அரித்திகா தன் தந்தையிடம் இப்படி கூறினாள். டேட், நான் உச்சிமலை கிராமத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கி இருக்க போறேன். அரித்திகாவின் அப்பாவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்ன அரித்திகா, உனக்கு என்ன பைத்தியமா? உச்சிமலைங்கிற வார்த்தை கூட உன் வாயில இருந்து வரக்கூடாது. Why dad, அங்க போனா என்ன? போனா என்னவா? ஒரு தடவை போனதுக்கே என்ன ஆச்சு பார்த்தல்ல, இதுல மறுபடியும் அங்க போறேன்னு வேற சொல்றியே, உனக்கு ஏதாவது பைத்தியமா? டேட், எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயத்துக்காக அந்த ஊருக்கே போகக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? நான் அங்க போகத்தான் போறேன். ஹரித்திகா, ஒரு தடவை இல்ல, இனிமே நீ அங்க எப்ப போனாலும் உன்னோட உயிருக்கு ஆபத்து தான் வரும். என்ன டேட் உளறீங்க? நான் ஒன்றும் உளறல, உண்மையை தான் சொல்றேன். உச்சிமலை தான் நம்மளோட சொந்த ஊரு. நீ பிறந்த ரெண்டாவது நாளே உயிர் போகிற நிலைமையில இருந்த. அப்பதான் அங்க இருந்த ஒரு ஜோசியர் நீ பிறந்த ராசிப்படி சொந்த ஊர்ல இருந்தா உன் உயிருக்கே ஆபத்து வரும்னு சொன்னாரு. உடனே நாங்க ஊரை விட்டு கிளம்பி இங்க வந்துட்டோம். இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நாங்களும் அங்க போகல, உன்னையும் அங்க கூட்டிட்டு போகல. அதனாலதான் சொல்றேன், நீ அந்த ஊருக்கு போக கூடாது. டேட், என்ன நீங்க இவ்ளோ ஃபூலிஷா பேசுறீங்க? ஏதோ ஒரு ஜோசியர் சொன்னதை நம்பி இவ்ளோ பயப்படுறீங்க. சரி, நான் அங்க ரொம்ப நாள் தங்க போறது இல்ல. அங்க இருக்க வில்லேஜ் பீப்புள் கூட தங்கி அவங்கள பத்தி தெரிஞ்சுட்டு வர போறேன். ஜஸ்ட் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்துருவேன் டேட். பத்து நாளா? நீ அங்க ஒரு நிமிஷம் கூட தங்கக்கூடாது. டேட், நான் முடிவு பண்ணா பண்ணது தான், என்ன தடுக்காதீங்க. சரி, அப்ப நாங்களும் உன் கூட வரோம் என்று அரித்திகாவின் அம்மா கூறினார். மாம், நீங்க யாரும் என் கூட வர வேண்டாம். அது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. நானே தனியா போயிட்டு வரேன். சரி, உன் இஷ்டம். நாங்க உன் கூட வந்து தங்கல, ஆனா நாங்க வந்து ராசா கண்ணு கிட்ட சொல்லி உன்னை விட்டுட்டு வரோம் என்றார் அரித்திகாவின் தந்தை. அரித்திகாவின் தந்தை அவளை அழைத்து கொண்டு உச்சிமலைக்கு புறப்பட்டார். பசுமை நிறைந்த உச்சிமலை கிராமத்தில் ராசா கண்ணு தனது காளைகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஹர்திகாவும் அவளது அப்பாவும் காரிலிருந்து இறங்கி வருவதை ராசா கண்ணு பார்த்தான். ஐயா, வாங்க வாங்க, என்ன இவ்வளவு தூரம், நல்லா இருக்கீங்களா? உங்க பொண்ணு இப்ப எப்படி இருக்கு என்று நலம் விசாரித்தான் ராசா கண்ணு. அதான் உன் கண்ணு முன்னாடி நிற்கிறாளே, ஏதோ உன் புண்ணியத்தால என் பொண்ணு நல்லபடியா இருக்கா என்று கூறி மனம் நெகிழ்ந்தார் அர்த்திகாவின் தந்தை. என்னை மன்னிச்சிரு ராசா கண்ணு, அன்னைக்கு உன்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டேன். ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க. ரொம்ப நன்றி ராசா கண்ணு என்று அரித்திகாவும் தனது நன்றியை தெரிவித்தாள். அட பரவாயில்லங்க, நன்றி எல்லாம் எதுக்கு? அது சரி, நன்றி சொல்றதுக்காகவா நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க என்று ராசா கண்ணு கேட்டான். நன்றி சொல்றதுக்கு மட்டும் நாங்க வரலப்பா. என் பொண்ணு அர்த்திகா இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்கி இருக்கணும்னு ஆசைப்படுறா. அதனாலதான் உன்கிட்ட சொல்லி விட்டுட்டு போகலாம்னு வந்தோம். நீங்க தான் அவளை பத்திரமா பாத்துக்கணும். அட அதனால என்ன, தாராளமா தங்கட்டும், நான் பத்திரமா பாத்துக்கிறேன். வயசு பொண்ணு எங்க வீட்டில் தங்கறது அவ்வளவு சரிப்பட்டு வராது. நம்ம பக்கத்து வீட்டில் ராக்காவும் அவங்க ஆத்தாலும் தான் தங்கியிருக்காங்க. உங்க பொண்ணை வேணும்னா அங்க தங்கிக்கிட்டோம், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாம போங்க என்று ராசா கண்ணு கூறினான். ஏ ராக்கு, இந்தா புள்ள. என்ன ராசா மாமா, எதுக்கு கூப்பிட்டீங்க என்று துடுக்காக கேட்டாள் ராக்கு. இந்த பொண்ணு பேரு அரித்தி, டவுன்ல இருந்து வந்திருக்காக. கொஞ்ச நாள் நம்ம ஊர்ல தான் தங்க போறாங்க. அதான் உன்னோட வீட்டுக்கு கூட்டியாந்தேன். இந்த புள்ளைய உன் கூடயே வச்சுக்க, என்ன? சரிங்க ராசா மாமோய். வா பொண்ணு, இது உன் வீடு மாதிரி, உள்ள வா என்று கூறி அரித்தியை ராக்கு தன் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். ராக்கு, ராசா கண்ணுக்கும் உனக்கும் எந்த மாதிரி சொந்தம் என்று அரித்தி கேட்டாள். நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீடு, சின்ன பிள்ளையிலிருந்து ஒன்னாதான் ஓடி ஆடி விளையாடுவோம். ஒரு வகையில ராசா எனக்கு மாமா மகன்தான். இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் ராசா மாமா கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவ்வளவு ஏன், நான் கூட ஜாடமாடியா பேசி பார்த்தேன். ஆனா ராசா மாமா எந்த பொண்ணுகிட்டையும் புடி கொடுத்து பேசுனதே இல்லை என்று வெக்கத்துடன் சொன்னார். அடுத்த நாள் காலை ராசா கண்ணு ராக்குவின் வீட்டு வாசலில் வந்து நின்றான். ஏ ராக்கு, ராக்கு, இந்தா புள்ள, சீக்கிரமா உன் ஆட்டை ஓட்டிக்கிட்டு வா. என் மாடுங்கள்லாம் கிளம்பிருச்சு. அப்படியே அந்த டவுன்கார பொண்ணையும் கூட்டிட்டு வா. இந்தா வந்துட்டேன் மாமோய். ஏ பொண்ணு, சீக்கிரமா வா போலாம் என்றாள் ராக்கு. ஆடு மாடுகளின் கழுத்து மணி சத்தங்களுடன் மூன்று பேரும் கிளம்பினர். கொஞ்ச தூரம் போன உடனேயே ராக்குவின் ஆடுகள் சொல்படி கேட்காமல் அங்குமிங்கும் ஓடி மேய்ந்தன. ராசுமாமா, இந்த ஆடுகளெல்லாம் தெக்க பக்கமாவே தான் போகுது. நீ எப்பவும் போல வடக்கு பக்கமா போய் உன் மாடுகளை மேய்ச்சிட்டு இரு. நான் அப்படியே சுத்தி வெள்ளப்பாறைக்கு வந்துடுறேன். நீயும் இந்த பொண்ணும் அங்க வந்துருங்க என்று சொல்லிக்கொண்டே தன் ஆடுகளின் பின்னால் வேகமாக ஓடினார். ராசுகண்ணு, வெள்ளப்பாறைக்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? காலெல்லாம் வலிக்குது என்று சொல்லி ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டாள் அருத்திகா. ஏங்க என்ன அதுக்குள்ள உட்காந்துட்டீங்க? இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க போலாம் என்றான் ராசா கண்ணு. ஐயோ, என்னால முடியாதுப்பா, ஒரு அடி கூட என்னால நடக்க முடியாது. ஓ, ரொம்ப கால் வலிக்குதா? நான் வேணா உங்களை முதுகுல தூக்கிக்குவா? அரித்திகாவின் முகத்தில் வெக்கம் கலந்த ஒரு பதற்றம் இருந்தது. அட சும்மா வாங்க, நான் தூக்கிட்டு போறேன் என்றான் ராசா கண்ணு. வெள்ளப்பாறை வரை அவளை சுமந்து கொண்டே சென்று இறக்கிவிட்டான். அருத்தியின் மனதில் ஏதோ ஒரு உணர்வு. அது என்னவென்று அவளால் உணர முடியவில்லை. முகத்தில் வெட்கம் மட்டும் பொங்கி வழிந்தது. ராசா கண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் கூட என்றாள் அரித்தி. ஆமா, எனக்கும் பசிக்குது. ராக்கி இப்போதைக்கு வர மாதிரி தெரியல, நாம சாப்பிடுவோம். கேப்பங்களையும் மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கேன். இருங்க இருங்க, உங்களுக்கு இதை எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. நான் களியை உருட்டி உங்க கையில வைக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. களியோடு சேர்த்து காதல் உணர்வும் அருதியின் நெஞ்சில் இறங்கியது.
பேசாம ராசா கண்ணுவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன என்று அருத்தி தன் மனதில் நினைத்தாள். அன்று மாலை கிராமத்தில் எல்லோரும் பரபரப்பாக எங்கோ கிளம்பினார்கள். ராக்கு, என்ன ஊர்ல இருக்கிற எல்லாரும் இன்னைக்கு எங்கோ கிளம்பி போறாங்க என்று அருத்தி கேட்டாள். அதுவா, இன்னைக்கு செந்தூரப்பூ திருவிழா. வருஷத்துக்கு ஒரு தரம் வர்ற திருவிழா. சுத்துபத்துல எல்லாரும் செவ்வத்தாய் கோயில்ல போய் விளக்கேத்துவாங்க. இதுல ஜோரான விஷயம் என்னன்னா, தம் மனசுக்கு யாரை பிடிச்சிருக்கோ, யாரை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு செந்தூர பூவை கொடுப்பாங்க. நானும் ராசா கண்ணுக்கு கொடுக்க மடி நிறைய செந்தூர பூவை பறிச்சு வச்சிருக்கேன். இதுதான் நல்ல சமயம். இன்னைக்கு என் மனசுல இருக்கிறத ராசா கண்ணு கிட்ட சொல்லிடுறேன். ஆனா இந்த ராக்குவும் ராசா கண்ணு மேல ஆசை வச்சிருக்காளே, இல்ல அவளுக்கு முன்னாடி நான் என்னோட காதலை சொல்ல போறேன். ராசா கண்ணு எனக்கு தான் என மனசுக்குள்ளேயே பேசினாள் அருத்தி. அருத்தியும் கொஞ்சம் செந்தூர பூவை பறித்து தன் கைகளில் ஒளித்து வைத்துக் கொண்டாள். ராசு மாமா எப்பயோ கோயிலுக்கு போயிருச்சு. உங்களையும் என்னையும் ஊர் சனங்களோட சேர்ந்து வர சொல்லுச்சு. சீக்கிரம் வாங்க போலாம் என்றாள் ராக்கு. ராக்குவும் அருத்தியும் செவ்வத்தாயி கோயிலை வந்தடைந்தார்கள். தீப ஒளியில் செவ்வத்தாயி அம்மன் கோவில் ஜொலித்தது. ஒரு செந்தூர மரத்தின் அடியில் ராசா கண்ணு நின்றிருப்பதை ராக்குவும் அருத்தியும் பார்த்தார்கள். கூடவே ஒரு பொண்ணும் இருந்தாள். ராசா கண்ணு அந்த பெண்ணின் தலையில் செந்தூர பூவை வைத்துக் கொண்டிருந்தான்.